ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா குரு பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதாவது முக்கியமான பெயர்ச்சி, குரு பார்த்தால் கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி. எல்லாருமே குரு வக்ரமாயிட்டாரு, எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருப்பான்னு நிறைய பேர் ஒரு வருத்தப்பட்ட ஒரு பெயர்ச்சி. ஏன்னா இவர் அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ரமாயிருக்கிறார். பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பாருங்க, பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுவும் மிருகசீர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து வக்ரமாயி ரோஹிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இப்படிப்பட்ட பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பிப்ரவரி 4க்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலன். ஏன்னா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அது இடையில உள்ள பிப்ரவரி மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள பலனை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பிப்ரவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்னப்பட்ட விபரீத ராஜயோகம் வருது. ஏன்னா நம்ம வக்ரங்கிறது என்ன, ஸ்லோவா போகக்கூடிய கிரகம். குரு ஸ்லோவா போய்கிட்டு இருக்காரு. அப்ப சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்திருப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருப்பாரு. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்கள் அங்கே மாறுபட்டிருக்கும். இது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரா, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கிறார், உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எல்லா கிரக பயிற்சியும் ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தேன், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதை பத்தி தான் வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேச ராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே தைரியமான குணம் மேச ராசி கிட்ட உண்டு. தன்னம்பிக்கை விடாத ராசி மேச ராசி. எல்லாத்துலயும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும், விஸ்வ ரூபத்தை கொடுக்கும்னு சொல்றாங்கல்ல, இது எல்லாமே மேச ராசி தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒருத்தர் நம்பி வந்துட்டா அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய பக்குவமான குணம் யாருக்கு ஃபர்ஸ்ட் இருக்கணும்னா மேச ராசி கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் மேச ராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி 117 நாட்கள் அவர் வக்ரத்துல இருந்தார். எத்தனை நாட்கள்? 117 நாட்கள். கரெக்டா 3.5 மாதம். 3.5 மாதங்கள் அவர் வக்ரமாக இருந்தார். அது ரிவர்ஸ்ல பின்னோக்கி நகர்ந்து போனார். இது சில பேருக்கு என்ன பலனை கொடுத்துருக்கோம், நம்ம நிறைய பேருக்கு நல்ல ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா நல்ல யோகத்தை கொடுத்துருக்கோம். ஒரு சில பேர் ஜாதக அமைப்புல தசாபதி சரியில்லைன்னா ஒரு பலவீனத்தையும் கொடுத்துருக்கோம் மேச ராசிக்கு. இப்ப பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரை பாருங்க, பிப்ரவரில இருந்து மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள இந்த குரு பெயர்ச்சிக்குள்ள பாருங்க வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு பகவான் 2ஆம் இடத்துல மேச ராசிக்கு நல்லா பார்க்கணும். வருமானத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். யாரு முடிவு பண்ணுவா வருமானத்துல? குரு தான் முடிவு பண்ணணும் உங்களுடைய வருமானத்தை தீர்மானம் பண்ணக்கூடிய அமைப்பு. மேச ராசிக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? 9ஆம் வீட்டு அதிபதி, பாக்கியாதிபதி. 9 தான் நமக்கு கிடைக்கக்கூடிய புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்குள்ள அதிபதி. அடுத்து யாரு? விரையாதிபதி. வெளிநாடு வெளியூர் எல்லாமே இந்த 12ஆம் பாவம் தான். இதுக்குள்ள அதிபதி 2ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருந்தாரு, வக்ரமா இருந்தார். அக்டோபர் 9ல இருந்து பாருங்க நிறைய செலவு இருந்துச்சா? மேசராசி கேளுங்க, செலவு அதிகமா இருந்துச்சா? வரவை விட செலவு அதிகமா இருந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவார். வரவை விட செலவு குடும்பத்துல அதிகமா இருந்துச்சு, நிறைய குடும்பத்துக்காக செலவெடுத்தேன், குடும்ப பொறுப்பு ஏன் தலையில வந்துருச்சு, குடும்ப பொறுப்புக்காக பொறுப்புல நிறைய எடுத்துக்கிட்டு நிறைய தடையில நான் பாக்குறாப்புல வந்துருச்சு, வருமானம் பெருசா இல்ல, இன்கம் பெருசா இல்ல, எடுக்கக்கூடிய முயற்சியும் சரியாக வருமானத்தை கொடுக்கல, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்க தாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி ஒரு ராசி அதிபதி நீசமா தானே இருந்தார், இப்பதானே அக்டோபர் கரெக்டா டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆனாரு. கேட்டு பாருங்க, 4ஆம் இடத்துல போய் நீசமானா என்ன பலன் கொடுத்துருப்பாரு மட்டும் பார்த்து கேட்டு பாருங்க. கண்டிப்பா வீடு இடத்துல பூமியில காசு வரையத்த பண்ணிருப்பாங்க.
நிறைய பேர் வீடு கட்டியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, பூமி வாங்கியிருப்பாங்க, வேற இடம் இடம் விட்டு இடம் மாத்திருப்பாங்க, வேலையை மாத்திருப்பாங்க, தொழிலையும் மாத்திருப்பாங்க. நிறைய அமைப்பு மேசராசி வந்திருக்கு. இல்லைன்னா இவங்களுடைய உடம்புல பாருங்க, உடல் சார்ந்த பிரச்சனை எடுத்தா என்ன பிரச்சனை? செவ்வாய் போய் கடகராசி நீசமா என்ன சளி தொந்தரவு இருக்குமா? சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இதய சம்பந்தப்பட்ட பகுதி, அவர் அங்க போய் நீசமாகும் அது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாரு? மேச ராசி தான். உஷ்டம், உடம்பு உஷ்டமாயிருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இல்ல இது எல்லாமே பாருங்க, நான் பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு எல்லாமே மாறுது. ஏன்னா ஜனவரி மாசம் முழுக்க முழுக்க செவ்வாய் நீசத்துல வக்கரத்துலதான் உட்கார்ந்துருக்காரு. என்ன கொஞ்சம் டிசம்பர் மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்கர நிவர்த்தியானது உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் பாத்துக்குங்க. ஆல்ரெடி நான் டிசம்பர் மாசம் பலன் கொடுத்தேன் பாத்தீங்களா குரு சுக்கிரன் டிவில. இனிமே பாதிக்காத, இப்ப கொஞ்சம் நிவர்த்தியானது நல்லது. அது இல்லாம இந்த குரு பகவானும் நிவர்த்தி ஆயிட்டா உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் இருக்கு. அவர் பாக்குற இடம் எல்லாமே கோடி புண்ணியத்தை கொடுத்துட்டு போயிடுவார். என்ன பண்ணுவாரு? குரு பகவான் எங்கெல்லாம் பாக்குறாரோ அது கோடி புண்ணியம். குரு பகவான் ரெண்டாம் பாவத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை, அஞ்சாம் பார்வை எங்க ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. நிறைய பேருக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாரா? அப்ப வேலை இல்லாதவங்களாம் வேலை கிடைக்குமா? கண்டிப்பா 100க்கு 100% வேலை ஜனவரி மாசத்து உங்களுக்கு ஒண்ணு ஜனவரி கடைசிக்குள்ள வரணும், இல்ல பிப்ரவரி முடிஞ்சு கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும் பாருங்க. வேலை கிடைக்காத நபர்களாம் வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை, நல்ல அனுகூலமான வேலை கண்டிப்பா அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுக்கிறார். குருவுடைய பார்வை படுறதுனால சொல்றேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். குரு ரெண்டாம் இடத்துல இருந்ததும் கேந்திர யோகத்துல இருந்து பார்த்தாருன்னா கண்டிப்பா அது வேலையை கொடுத்துதான் ஆகணும். அவர் கண்டிப்பா நல்ல வேலையா நல்ல அனுகூலமான வேலையா நிறைய பேர் கிடைச்சிருக்கும் ஆல்ரெடி. இனிமே கிடைக்கும் போது பாத்துக்கோங்க. மெயினா தூரத்துலயும் கிடைக்கும் நிறைய பேருக்கு. வெளிநாட்டை வெளியூர்லனா கண்டிப்பா முயற்சி பண்ணா கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா அவருடைய பார்வை ஏழாம் பார்வை எட்டாம் இடத்தை வெளிநாட்டை போக்கஸ் பண்றாரு. எங்க பாக்குறாரு? எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையை பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம மிருகசீர நட்சத்திரத்துல தான் அவரு வக்ர நிவர்த்தியே ஆகி இப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல நிக்கிறார். இதுல நிக்கிறார், ரோஹிணி சந்திரனுடைய காலில் நிக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர்ல தான் கண்டிப்பா வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையும். நல்லா பிடிச்ச வேலை அமையும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரியே மாறலாம். மேச ராசியை பொறுத்தவரை டைம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. நான் ஏன் எடுத்தவொன்னே வீடு வேலையை மட்டும் நான் குறிக்கோளா உங்களுக்கு சொல்றேன்னா மேசராசிக்கு இதான் உங்க சிந்தனையா இருக்கும், அதனால சொல்றேன். நிறைய பேருக்கு இடமா வீடா பூமியா வண்டியா வாகனமா இல்ல வேலையா உத்தியோகம், இது ரெண்டு மட்டும்தான் உங்களுடைய சிந்தனையா இருக்கும் கண்டிப்பா மேசராசியை பொறுத்தவரை. இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ஒன்பதாம் பார்வை எங்க பாக்குறாரு? 10ஆம் இடத்தை பாக்குறாரு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா தொழில்ல மிகப்பெரிய யோகம் வரும். நான் டிசம்பர் மாசம் பலனே கொடுத்திருப்பேன் பாருங்க. பிப்ரவரி மாசம் குள்ள பாருங்க, உங்களுக்கு தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், மேசராசி கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். படிக்கக்கூடிய மாணவ அனைவருக்கும் எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வி தடப்படாது, நீங்க பயப்படவே வேண்டாம்.
கல்வியில நல்லா சாதிப்பீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும் படிப்பு கல்வியில, நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்கு படிப்பு கல்வியில. ஏன்னா மாணவ மாணவிகள் ஏன் நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா, குரு வக்ர நிவர்த்தி ஆகி பிப்ரவரி மாசம் கரெக்டா 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா ஜனவரி மாசமே உங்களுக்கு படிப்பு கல்வி சூப்பரா வந்துடும். இப்ப படிப்பு கல்வி எப்படி இருக்கும்? குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி சூப்பரா இருக்கும் குழந்தைகளுக்கு. வெளிநாட்டுல படிக்க சொல்லி, வெளியூர்ல படிக்க சொல்லி, நிறைய பேர் வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அங்கேயே வேலை உத்தியோட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் 6ஆம் இடத்தை பாக்குறாரு. அதுவும் சந்திரனுடைய காலில் வாங்கி பார்க்கும்போது கற்பனை உங்களுக்கு தூண்டும் பாருங்க, நிறைய கற்பனை உங்க மனசுக்குள்ள தூண்டிடும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் இந்த குரு பகவான் போறாருங்க, 2ஆம் பாதத்துல தான் போறாரு. அதனால நிறைய கற்பனை திறன் நிறைய தூண்டும் உங்களுக்கு. அடுத்து மிருகசீர செவ்வாயோட காலில் போவார், உங்க நட்சத்திர அதிபதி சார்ல தான் போறாரு. கண்டிப்பா படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும்னா கண்டிப்பாக அரசாங்க தொடர்பு உங்களுக்கு அந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள பாருங்க, மேக்சிமம் பாருங்க 11ஆம் இடத்துக்கு சூரியன் வந்துருவார். பிப்ரவரி 4க்குள்ள ஜனவரி 15ஆம் தேதி தான் தை மாசம் வரும் மேக்சிமம். அதுக்கப்புறம் பாருங்க பிப்ரவரியில வரும்போது பாருங்க மேக்சிமம் 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா வேலை உத்தியோகத்தை உங்களை ஆக்டிவேஷன் பண்ணிடுவார். நான் சொல்றது இந்த பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்குள்ள அரசாங்க வேலை தொடர்பு அரசு மூலம் உங்களுக்கு அனுகூலம் வரும் பாத்துக்க. கண்டிப்பா இந்த மேச ராசியை பொறுத்தவரை இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண பேச்சுன்னு இப்ப பேசுவாங்க. பேசி கண்டிப்பா திருமணத்தை எப்ப முடிப்பாங்க? தை மாசத்துல கல்யாணம் முடியும். தை ஜனவரி 15க்கு அப்புறம் திருமண வாழ்க்கை கண்டிப்பா உண்டு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே வீட்டுல சுபகாரியம் நடந்துரும். இப்ப தடங்கள் பட்டுக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா? திருமணம் முதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் தடங்கள் தான் தடையாகாது, இது எல்லாமே சாதகமா அமையும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போறவங்களாம் போவீங்க கண்டிப்பாக. கோர்ட்டு கேஸ் இந்த வழக்கு பிரச்சனை சம்பந்தமா நிறைய பேர் அலைகிறாங்களா, அந்த வழக்குனா ஒரு முடிவுக்கு வந்துடும், பயப்பட வேண்டாம். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, குரு வக்கர நிவர்த்தியாகி அவர் பாக்குறாருன்னா 7ஆம் பருவ 8ஆம் இடத்தை பாக்குறாருன்னா எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு மாமனார் மாமியாரோட சொத்துக்கள் நிறைய பேருக்கு கிடைக்கலாம். லாப வருமான இன்கம் சந்த விஷயம் சூப்பரா இருக்கலாம். அது இல்லாம சனி பகவானுடைய பார்வை எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு கிரகத்தையும் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகி பிப்ரவரி மாசம் பார்க்கணும்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா உங்க ராசியை கூட லாபத்தை கொடுக்குறாரு. இப்ப நிறைய பேர் லாட்ரி யோகம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தைரியமா முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்ப நவம்பர் மாசம் தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனாரு, நவம்பர் 15ஆம் தேதி தான் ஆனாரு. அப்ப நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணலாமே. ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாப யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு, நல்லா இருக்கு. கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க மேசராசியில. ஏதாச்சும் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய தகுதி உங்களுக்கு மட்டும் தாங்க இருக்கு மேசராசிக்கு. அதே மாதிரி கடுமையான வேலையெல்லாம் நீங்க தான் பார்ப்பீங்க மேசராசிக்காரங்க. நல்லா புத்திசாலிய ராசி நீங்க தான் நிறைய பேர் பார்ப்பீங்க. புத்திசாலியா உள்ளவங்களும் இந்த மேசராசிக்காரா தான். அப்ப எல்லாமே அரசாங்க தொடர்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா போகக்கூடிய அமைப்பும் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு பாத்துக்கங்க இந்த மேச ராசிக்கு.
அதே மாதிரி பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும். பெண்களுக்கு எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். பெண்களுக்கு தான் நல்லா இருக்கு இந்த காலகட்டம். இந்த குரு சனியும் வக்ர நிவர்த்தியாகி குருவும் பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ரம் ஆயிட்டாருன்னா, நான் சொன்னது பாருங்க, இந்த மே மாசத்துக்குள்ள பாருங்க நிறைய ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த பொறுத்தவரை இந்த வருஷத்துல ஜாதக தசாபுத்தியை மட்டும் பார்த்துட்டு கரெக்டா பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா எனக்கு மேச ராசி நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கேன், அதனால சொல்றேன். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு பொதுவா பாருங்க, அஸ்வின்ல பிறந்ததுக்கு கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. அந்த கேதுவை குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி 5ஆம் பார்வையை பார்த்துட்டாருன்னா மிகப்பெரிய யோகம் அது. ஏன்னா கன்னிராசியில தான் கேது உட்கார்ந்துருக்காரு. இப்ப நிவர்த்தி ஆகி பார்க்கிறாருன்னா குருவும் கேது சேர்ந்தா கோவில் கட்டுவான்னு அமைப்பு. அப்ப குருவுடைய பார்வை என்ன ஆகும்? உங்க ஞான அறிவை உங்களுக்கு கொடுக்கும். யாருக்கு? அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையான ஞான அறிவு நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா குரு பாக்குறாருல. அப்ப நீங்க குடும்பத்துல ஒரு பொறுப்பா எடுத்து எல்லாமே பாக்குறப்ப ஒரு அமைப்பு வந்துடும். ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம், இது எல்லாமே தேடி வரும். நீங்க தேடி போவானா ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு கெப்பாசிட்டி கிடைக்குது, வேலை கிடைக்குது, உத்தியோகம் கிடைக்குது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அஸ்வினிக்கு சூப்பரா கொடுக்காரு. பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்குது இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சினால சொல்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, ரொம்ப குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. எப்போதுமே குடும்பம், ஃபேமிலி, கணவர் மனைவி இதை பத்தி சிந்தனை ஓடும். இனிமே வருமானம், இன்கம், குடும்பம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். மெயினா அந்த நீங்க பார்க்கக்கூடிய வேலை எடுத்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமா நீங்க வேலை பார்ப்பீங்க. கம்ப்யூட்டரு, இந்த கலை சம்பந்தம், இந்த எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வச்சிருப்பீங்க. இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்துக்களின் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில லாபத்தை பார்ப்பீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி பார்ப்பீங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையான குணங்க, ரொம்ப அமைதியான குணம், குடும்பத்தை எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க நீதியோட நேர்மையோட எல்லாமே ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்துது. ஏன்னா நல்ல எதிர்காலம் இருக்கு. கண்டிப்பாக தொழில சாதிப்பீங்க பாருங்க, நிறைய பேர் தொழில சாதிப்பீங்க, உயர்ந்த பதவி வரும், ஒரு அந்தஸ்து வரும், கௌரவம் வரும், எல்லாமே தேடி வரும். ஜனவரி பிறந்தாவே உங்களுக்கு நல்லா வந்துடும். அப்ப பிப்ரவரி மாசம் துகளை பாருங்க, எப்படி பார்த்தாலும் சூரிய பகவான் 11ஆம் இடத்துல லாபத்துல போய் நின்றுவார். இப்ப பிப்ரவரி 4க்கு அப்புறம் எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி தான். வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, இந்த குரு வக்ரவர்த்தி பிரச்சனை பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நல்லபடியா அமையும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மேச ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.